குஜராத்தின் அம்ரேலி மாவட்டத்தில் உள்ள குடியிருப்பு பகுதியில் செவ்வாய்க்கிழமை மதியம் தனியார் விமான பயிற்சி அகாடமியை சேர்ந்த பயிற்சி விமானம் விபத்திற்குள்ளானதில் இருபது வயதான பயிற்சி விமானி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். மதியம் பனிரெண்டு முப்பது மணியளவில் கிரியா சாலை பகுதியில் ஒரு மரத்தில் விழுந்து பின்னர் திறந்த நிலத்தில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டு உள்ளது. தனியாக பறந்து கொண்டிருந்த விமானி விபத்திற்கு முன்பு அம்ரேலி விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்றார். அம்ரேலி காவல் கண்காணிப்பாளர் சஞ்சய் காரத்தின் கூற்றுப்படி விபத்திற்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. துரதிருஷ்டவசமாக விமானம் விபத்திற்குள்ளாகி தீப்பிடித்ததில் விமானி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக தெரிவித்தார். மேலும் டெல்லியை தளமாக கொண்ட விமான அகாடமியால் இயக்கப்படும் பயிற்சி மாதிரி விமானம் குடியிருப்பு பகுதியில் மோதியுள்ளது என்றும் அவர் கூறினார். விமானம் தீப்பிடித்து எரிந்து நாசமானாலும் விபத்தில் வேறு யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. உள்ளூர் படைப்பிரிவை சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயை கட்டுப்படுத்தினர். விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்வதற்கான நடவடிக்கைகளை உள்ளூர் போலீசார் தொடங்கியுள்ளனர். மேலும் அதிகாரிகள் தொடர்ந்து நிலைமையை மதிப்பிட்டு வருகின்றனர்.